Bakthi Oli நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பதிவுன்னு கேட்டீங்கன்னா எல்லாரும் எதிர்பார்க்குற ஒரு விஷயம்தான். இது இல்லாத ஆள் இருக்க முடியாது. கடன். கோடீஸ்வரனாகிய மிகப்பெரிய கோடீஸ்வரனாகிய ஆளுக்கும் இந்த கடன் உண்டு. அதே மாதிரி நம்ம நார்மலாக இருக்கவங்களுக்கும் கடன் உண்டு. கடன் இல்லாதவர்கள் யாரும் இருக்காங்கன்னு பார்த்தா இருக்க முடியாது. இந்த கடன் அப்படிங்கிற விஷயமே ஒரு சுமை. இந்த சுமையான மூட்டையை எவ்வளோ நம்ம வச்சிருக்கோம், ஏன் வச்சிருக்கோம், எதற்காக வச்சிருக்கோம்? இது நம்மளா ஏற்படுத்திக்கிட்டதா, இல்லை கிரகங்கள் ஏற்படுத்தியதா, இல்லை சூழலா, இல்லை சூழ்நிலையா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இடம், பொருள், ஏவல் அப்படிங்கிறது. அதாவது இந்த மூணுல தான் ஒருத்தன் வந்து கடனாளி ஆகிறான். யாருமே பார்த்தீங்கன்னா ஒரு தைரியம் இருக்கும், ஆ வாங்கிக்கலாம், சரி ஒருத்தன் கொடுத்துருப்போம், அவங்க திருப்பி கொடுத்துருவாங்கிற ஒரு தைரியம் இருக்கும். ஆனால் யாருமே ஏமாற்றப்படுவதில்லை, ஏமாற்றுவதற்காக இல்லை. ஆனால் சூழ்நிலை வந்து அவங்களை பார்த்தீங்கன்னா பிளாக் ஆயிரும். சரி, கையில் முக்கியமான விஷயத்துக்கு காசு வச்சிருப்பீங்க, பார்த்தீங்கன்னா அதை எடுத்து கொடுத்துட்டு வந்துட்டு நினைப்பீங்க, வராது. அதே மாதிரி நம்ம வாங்குவோம், இன்னைக்கு ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது, அது சக்ஸஸ் ஆயிரும், அதுலேருந்து நம்ம அந்த கடனை கொடுத்தோம்னு நினச்சிருப்போம், அங்கேயே நமக்கு ஒரு பெரிய ஆப்பு இருந்திருக்கும். ஆக எந்த ரூபத்திலேயாவது ஒரு தடங்கள், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கடன் ஆகிறதுக்கு காரணம். ஒரு பெரிய பிஸ்னஸ் கடன் வாங்கி பண்ணியிருப்பீங்க, ஆனால் அது ஃபெயிலியர் ஆயிருக்கலாம். ஸோ இவ்வளோ காரணங்கள் இருக்கும் பொழுது இந்த கடன்லேருந்து எப்படி தப்பிக்கிறது, அது நிவர்த்தி ஆகிறதுக்கு நம்மளுடைய சக்தி மகா சக்தியாக இருந்தால், நம்மளுடைய புத்தி மகா புத்தியாக இருந்தால், நம்மளுடைய சக்தியும் புத்தியும் ஒன்றாக இணைந்தால், சவுண்ட் அண்ட் லைட்ஸ் ஒளியும் ஒளியும் சேர்ந்து இருந்தால், இறைவனும் நம்மளும் நம்ம அகல் விளக்கும் அகவிளக்கும் ஒன்றாக இருந்தால், ஆக பொன்மனம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் இருந்தால் பொன்னான விஷயங்கள் மட்டுமே நடக்கும். நம்ம நிற்கிற இடம் மைனஸ்ல இருந்துக்கிட்டு நம்ம ப்ளஸ் எதிர்பார்க்க கூடாது. அதே மாதிரி நம்ம இங்கேருந்து மைனஸ்லேருந்து ப்ளஸ்ஸுக்கு மாறி ப்ளஸ்ல ப்ளஸ்ஸாக நம்ம யோசிச்சோம் அப்படின்னா இந்த கடன் தீரும். அப்போ எப்படி நம்மள்ட்ட இருக்கக்கூடிய ஆறா, நம்மகிட்ட இருக்கக்கூடிய சக்தி, இதெல்லாம் பவம் பவானியாக நமக்குள்ள இருக்கக்கூடிய அகல் விளக்கு எரிய வேண்டும். இது வந்து மகா சக்திக்குள்ள ஒன்று தான், இதுதான் கடன். ஸோ நம்ம கிட்ட திங்க் பாசிட்டிவ், இப்படி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஆறாவை கோல்டன் ஆறாவாக மாற்ற வேண்டும், அவ்வளவுதான். இப்போ எதுக்காக நான் இவ்வளோ தெளிவாக இதுக்கு மட்டும் நான் சொன்னேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க கடன் அப்படிங்கிற விஷயம் ஏன் நம்ம கடன் ஆனோம், ஏன் கடன் ஆனோம்னு யோசிக்காம அதுலேருந்து மீள்வதற்கான சில பரிகாரங்கள், பரிகாரங்கள் அத்தனையுமே நம்மளை பூஸ்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சக்தி கிடைக்கும், புக்திக்கு ஒரு சக்தி கிடைக்கும். நம்ம சொல்லுவோம் பிளாக் ஆயிட்டேன்ப்பா, என்னன்னே தெரியல, அந்த நேரத்தில் என்னன்னு தெரியல, நான் பிளாக் ஆன மாதிரி ஆயிட்டேன், நான் கடன் வாங்கிட்டேன், நான் கேட்கவே மனசு வர மாட்டேங்குது, இப்படிலாம் சொல்றாங்க பார்த்தீங்களா. காரணம் பிளாக். இந்த பிளாக் உடைக்கிறதுக்கு தான் பரிகாரங்கள் அத்தனையுமே யூஸ் ஆகுது. நான் ஒரு பதிவுல இருந்து என்ன பண்ணியிருந்தேன்னா, பார்த்துட்டு இருக்கும்போது சொன்னாங்க, கீழே ஒரு கமெண்ட்ஸ்ல போட்டிருந்தாங்க, அதாவது உழைப்பே மேன்மை தரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, மந்திரமும் தந்திரமும் தேவையில்லை அப்படின்னு போட்டிருந்தார். ஸோ மனதை திறக்கும் சாவிதான் மந்திரம். ஓம் என்ற சொல் மகா சொல் இருக்கும். ஏன் அதையும் சொல்றேன் அப்படின்னா, ஒருத்தன் உழைக்கிறதுக்கு ரெடியாக இருந்தாலும் அது பெரிய பள்ளத்தாக்கு இருந்துச்சுன்னா பண்ண முடியாது. கடன் வருவதற்கும் அதுதான் காரணம். நம்ம எல்லாம் செய்யறதுக்கு ரெடியாக இருக்கோம், ஆனா நமக்கு முன்னாடி இருக்க ஒரு சிறை இருக்கு பார்த்தீங்களா, அந்த கரையை உடைக்கிறதுக்கான ஒரு பெரிய ஒரு விஷயம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். எல்லாரும் சொல்லுவாங்க பிரியாணி இலை பிரி சொல்லுவாங்க இல்லையா, பிரியாணி இலையில நம்ம வந்து தேவையானது எழுதி வச்சா நடக்கும். இது நிறைய பதிவுகள் நீங்க பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி அந்த இலைக்கான ஒரு பெரிய ஒரு சக்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பிரியாணி இலை, பிரியாணி இலை போடுவாங்க இல்லையா, அது பிரியாணி இலை, அதாவது பட்டைன்னு சொல்லுவாங்க, பட்டையோட இலை. இது நார்மலாக நீங்கள் வந்து ஒரு கடையில் போய் வாங்கலாம், நாட்டு மருந்து கடையில் பார்த்தீங்கன்னா முழு முழு இலையாகவே கிடச்சிருப்பாங்க. அதை வாங்கி எனக்கு இத்தனை பணம் வர வேண்டும் எழுதுனாக்கா பணமும் வரும். அதே மாதிரி எனக்கு கடன் தீர வேண்டும் எழுதினாலும் எதை நினைச்சு எழுதுறோமோ அது நடக்கும். அதான் பிரியாணி இலையோடைய, பிரியாணியில ஈஸியாக தெரிஞ்சதுனால பிரியாணி இலைன்னு சொல்கிறேன். ஸோ அந்த பிரியாணி இலையோடைய சக்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, எதை நம்ம எழுதுகிறோமோ அது வந்து சக்ஸஸாக முடியும். இது மிகப்பெரிய ஒரு பாயிண்ட். அது எழுதுறது வந்து பிளாக்ல எழுதக்கூடாது, க்ரீன் இங்கில் எழுதணும், ப்ளூ ப்ளூவில் எழுதுங்க. ஸோ இதை எழுதி நம்ம ஒரு பாக்ஸ், ஏர் டைட் பாக்ஸில் உள்ளே போட்டு வச்சுக்கோங்க. கொஞ்சம் பச்சை கற்பூரம் உள்ளே போட்டுருங்க. இதை எரிக்கலாம் தேவையில்லை. இதை கரெக்டாக ஒரு seven days to eight days நீங்கள் வந்த பிறகு ஒரு வாரம் கழிச்சு நீங்கள் இதை இப்போ தான் எரிக்கணும். சில பேர் என்ன பண்ணுறாங்க, எழுதி உடனே எரிச்சிடுறாங்க. இந்த ஒரு வாரம் ஏன் அவகாசம் கேட்டால், அந்த ஃப்ரீக்வன்சி நம்மளுடைய எனர்ஜிக்கும் நம்ம தான் எழுதி வைக்கணும். யாருக்கு கடன் இருக்கோ அவங்க அந்த பிரியாணி இலையில எனக்கு இத்தனை லட்சம் கடன் இருக்கு, இத்தனை ஆயிரம் கடன் இருக்கு, இத்தனை கோடி கடன் இருக்கு, இது எனக்கு தீர வேண்டும்னு மனசால நினைச்சுக்கோங்க. எவ்வளோ கடன் இருக்கதை எழுதிக்கோங்க. இது எனக்கு வந்து இதை தீரணும் ரொம்ப சீக்கிரமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு பாக்ஸ், அந்த பாக்ஸ் வந்து இரும்பா இருக்கக்கூடாது, ஒரு பீங்கானா இருக்கலாம், கண்ணாடி டப்பாவாக இருக்கலாம், கண்ணாடி பாட்டிலாக இருக்கலாம். உள்ளே போட்டு கொஞ்சோண்டு பச்சை கற்பூரத்தை போட்டு லாக் பண்ணி வச்சிருங்க. ஸோ இந்த பச்சை கற்பூரத்துக்கும் ஒரு எனர்ஜி உண்டு, பிரியாணி இலைக்கு ஒரு எனர்ஜி உண்டு. இப்போ எதை எழுதுகிறோமோ அதுக்கு ஒரு வண்ணம் வரும், அதாவது அதுக்கு ஒரு எனர்ஜி வரும். ஸோ ஒரு வாரம் கழிச்சு அந்த அந்த இலையை அழகாக அழகாக உங்கள் கையாலே எரிக்கணும். எரியும் பொழுது இவ்வளோ பெரிய கடனும் என்னை விட்டு போகிறது. இது கடன் மட்டும் கிடையாது, இன்னொரு டிப்ஸ் கொடுத்துட்றேன். இல்லை உங்களுக்கு ஏதாவது வியாதி இருந்தால் கூட அது போகணும்னா கூட எழுதிக்கலாம். எனக்கு சர்க்கரை வியாதி இருக்குது, எது வியாதி இருந்தாலும் என்ன உங்களை விட்டு போகணுமோ அதை எழுதலாம். ஆக கடன் உங்களை விட்டு போகணும் இல்லையா, அதனால எனக்கு இவ்வளோ இவ்வளோ ரூபாய் கடன் தீர வேண்டும். ஒரு வாரம் கழிச்சு நீங்கள் உங்கள் கையால் நீங்கள் எரிச்சிருங்க, அவ்வளோதான். எரிக்கிற சாம்பலை தூக்கி சாக்கடையில் போட்டுறாம மரம் இந்த மாதிரியான வேர்களுக்கு போட்டுருங்க. இப்படி வாரம் வாரம் நம்ம அப்படி எரிச்சிட்டு வந்தோம்னு கேட்டிங்கன்னா படிப்படியாக உங்கள் கடன் தீர ஆரம்பிக்கும். இதுதான் ஒரு விஷயம். எப்போ நீங்கள் வந்து இங்கே வாங்கியிருப்பீங்க, உங்களுக்கு வர வேண்டிய கடன், உங்களுக்கு வர வேண்டிய காசு, இது எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் கொடுத்தது அந்த வரும், உங்களுக்கு தேவையானது வரும். இல்லை உங்களுக்கு வாங்கிட்டு கொடுக்காம இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் வந்து அவங்களும் நமக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை அதிகப்படுத்தும். இது என்ன காரணம்? அந்த மைண்டுக்கும் ஒரு எனர்ஜியை கொடுத்து அதுக்கும் வர வச்சு கொடுக்க வச்சு நம்ம எங்கேயாவது போய் லாக் ஆயிருந்தோம்னா அந்த கடனையும் தீர்க்குவதற்கு நம்மளுடைய பிஸ்னஸ்ல ப்ராஃபிட்டை கொடுக்கறது, இதெல்லாம் நம்மள தான். நம்ம பாசிட்டிவ் ஆக ஆக நல்ல எண்ணம், நல்ல சக்தி, நல்ல மூளை திறன் மேம்பட செய்யறதுக்கான பவர் நமக்கு கிடைக்கும் பொழுது நம்ம வெற்றி அடைகிறோம். நம்ம செய்யற தொழிலாக இருக்கட்டும், நம்ம கேட்குற மக்களாக இருக்கட்டும், வந்து உதவி நிற்கிறதுக்கு ஆள் நிற்பாங்க. முன்னாடி நம்ம பிளாக் லிஸ்ட்ல இருப்போம், இல்லை பிளாக் லிஸ்ட்ல இருப்போம், அதனால யாரும் கூட இருக்க மாட்டாங்க. ஏன் நம்ம கூட இருக்கக்கூடிய தேவதைகள், இஷ்ட தேவதைகள் கூட கூட இருக்க மாட்டாங்க. காரணம், நம்ம அசிங்கமா அழுக்கா ஏதோ ஒரு விதத்துல மாத்திருப்போம் இல்லையா, அந்த விஷயம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த பரிகாரம் எல்லாம் செய்யும் பொழுது இது நடக்கும். சரி, இன்னொரு பரிகாரம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா நம்மளுடைய பூசணி விளக்கு.
நம்மளுடைய தெய்வ அறையில ஒரு சின்ன பூசணிக்காய் வாங்கி அதை கட் பண்ணிக்கோங்க. அதை நல்லெண்ணெய் போட்டு அதில் விளக்கேற்றி வந்துருங்க. கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் உள்ள கல் உப்பு போட்டுருங்க. கல் உப்பு நல்லா கேட்டுக்கோங்க, கல் உப்பு, இந்து உப்பு, பிளாக் சால்ட் எது வேணாலும் போடலாம். ஆக ஒரு ஸ்பூன் நம்ம கல் உப்பு உள்ளே போடுறோம். நல்லெண்ணெயில் சின்னதாக, பெரிய பூசணிக்காய் வேணாம், சின்ன பூசணிக்காய் வாங்கி அதை பாதி கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரெண்டு வாரம் போட போகிறோம். அப்போ என்னாகும், ஒரு இதை எடுத்து பத்திரமா துணியில் வச்சுங்களா, ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுக்கோங்க. நம்ம என்ன பண்ணுறோம், அடுத்த வாரமும் இதே பண்ணோம். இப்போ எரிஞ்ச விளக்கு, இது என்னைக்கு போடணும் இந்த விளக்குன்னு கேட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை செவ்வாய் இதை ஏற்றலாம். வெள்ளி செவ்வாய் இந்த பூசணி விளக்கை நீங்கள் ஏற்றுறீங்கன்னா உள்ள அந்த உப்பு போடுறோம் பார்த்தீங்களா, அங்கே தான் மேஜிக் நடக்கும். அந்த விளக்குக்கு முன்னாடி இந்த கடன் என்னை விட்டு தீர வேண்டும், நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன், இல்லைன்னு மீள முடியாத இருக்கேன், மேலும் மேலும் கடன் வாங்கி நான் சைஃபருக்கு வந்துட்டேன், நான் உச்சத்துக்கு போக வேண்டும், நான் ஹண்ட்ரட் லெவலில் தாண்டி போகணும் அப்படின்னு சும்மா ஜஸ்ட் இந்த விளக்கோட பேசினா போதும். ஏன்னா இந்த கல்லுப்பு விளக்கு இருக்கு பார்த்தீங்களா, இந்த பூசணி விளக்கு இருக்கு பார்த்தீங்களா, அதுல ஒரு மேஜிக் நடக்கும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்த ஒரு மூணாவது பரிகாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வெள்ளை துணியில அதே கல்லுப்பு ஒரு கைப்பிடி போட்டுக்கோங்க. உங்களுக்கு கடன் எவ்வளோ இருக்குங்கிறத எழுதிருங்க. கொஞ்சமா க-, பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. அதை ஒரு முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. நீங்க படுக்கிறீங்க பாத்தீங்கன்னா தலைகாணி, அதுக்கு கீழே போட்டு வச்சிருங்க அந்த முடிச்சை. ஸோ இது மாதிரி ஒரு த்ரீ டேஸ் கழிச்சு நீங்க என்ன பண்றீங்க, உங்க பக்கெட்ல தண்ணி இருக்கும் பாத்தீங்களா, அப்படி போட்டுருங்க. அப்படி போடும் பொழுது இந்த உப்பு கரைய மாதிரி என் கடனும் கரைய வேண்டும். எப்படி இந்த உப்பு கரையிறது போல் என் கடனும் கரைய வேண்டும். ஏன்னா அந்த இந்த துணி முடிச்சுல கல்லுப்பு இருக்கு, நீங்க ஒரு பேப்பர்ல எழுதி வச்சிருப்பீங்க பாத்தீங்கன்னா, இவ்வளவு கடன் தீரணும் அந்த வார்த்தை இருக்கு, பிளஸ் பச்சை கற்பூரம் இருக்கு. இதெல்லாம் சேர்ந்து உங்களுடைய எண்ணத்திற்கும் உங்களுடைய எனர்ஜிக்கும் அது கொடுக்கும். மூணு நாள் நீங்க தலைவாணி கடியில வச்சிருக்கீங்க பாருங்க, நீங்க தூங்கும் பொழுது உங்களோட வேவ்ஸ் அண்ட் ரேடியேஷன்ஸ், உங்களுடைய தாட்ஸ் இது எல்லாமே பதியும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்னலாம் புதுசு புதுசா செய்யணுங்கிறதுக்கெல்லாம் சூப்பரா பாசிட்டிவ் கொடுக்கும் பச்சை கற்பூரம். அந்த கல் உப்பு என்ன பண்ணும், உங்களுடைய, உங்களுக்கு கஷ்டங்கள் இருக்கு பாத்தீங்களா, அதை புரிஞ்சுட்டு அதோட எனர்ஜியும் ஸ்பாட்லையுக்குள்ள இருக்கும். அப்ப நீங்க இது போடும் பொழுது தண்ணியில கரைஞ்சிடும். அந்த தண்ணியை எடுத்து நம்ம ஏதாவது செடி காய்கள் வந்து குப்பையில ஊற்றினாலும் சரி, ஆக இது வந்து வேஸ்டட் வந்து எது வேணாலும் ஊற்றலாம், இதுல எங்க வேணாலும் ஊற்றலாம். இப்படி ஊற்றும் பொழுது உங்களுடைய கடன் வந்து பாத்தீங்கன்னா மேஜிக் மாதிரி ஒரு பனி உருகுற மாதிரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கரைய ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மூணு டிப்ஸ் கொடுத்துருக்கேன். மூணுல எது வேணாலும் ஒர்க் அவுட் ஆகும், மூணுமே செஞ்சாலும் ஓகே தான். ஆக மொத்தத்துல இது கை கண்ட பரிகாரம். மெய் கண்ட சில பிரச்சனைகளை கை கண்ட பரிகாரம் சொல்லும் பொழுது சரணாகதியோடு செய்யும் பொழுது அங்கே வெற்றி நிச்சயம். ஸோ முன்னோர்கள் சொன்ன அற்புதமான விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.